நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எல்லாமே தேர்தல்லாம் ஒரு திருவிழா மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. எந்த அரசியல் கட்சி தலைவர்களாவது அங்கே பார்த்தீங்களா? நான் எங்கேயும் யாரையும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. நாம் தமிழர் சீமானண்ணன் மட்டும்தான் போய் ஒவ்வொரு வீதி வீதியாக உணவுப் பொருள்களும் மக்களுக்கு தேவையானது கொடுத்துட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் உறவுகள் எல்லாம் அவங்கவுங்க பகுதிகளில் கொடுத்துட்டு இருந்தாங்க. மற்ற கட்சிகளெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில, யாரையுமே காணுங்க. தென் மாவட்டங்கள்லையும் காணோம், இங்கே சென்னையிலையும் காணோம், எதுக்குமே காணோம். அப்புறம் பரந்தூர் விமான நிலையம்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. 500 நாளை தாண்டி அங்கே ஊர் மக்கள் கிராம மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இவங்கெல்லாம் போன மாதிரி தெரில. ஆனால் பார்த்துக்குங்க, 24 வந்தோடனே மே மாதம் தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தேர்தல் தேதி கூட இன்னும் அறிவிக்கல. ஆனால் இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் தேர்தல் டேய் ஏறாத போ, நீ மையத்தில் போய் நிற்கிறத உன் ரூட்டுக்குள்ளே போய் நில்லு என்ற இடத்துல வந்து ஏறிட்டு நிற்கிற பைத்தியக்கார நாய்.
மையத்தில் நிற்கிறேன்.
என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இவனை மாதிரி நான் ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சீட்டுக்கு இப்போ தேர்தல் வந்துச்சுன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு ஓடுவாங்கல்ல, நீ ஓடிக்கிறீல்ல, கூட்டணி வைக்கிறக்கல்ல, கூட்டணிக்கு ஆள் பிடிக்க, அது மாதிரி உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்குன்ட்டு பலத்தை காட்டுறதுக்காக அவங்க ஒரு தலைவரை நம்பி ஒரு குழு இருக்குமில்ல, கூட்டம் இருக்குமில்ல, மக்கள் கூட்டம், அவங்கள பூரா அடமானம் வைக்கிறதுக்கு இந்த தலைவர் கூட தயாராகிடுறாங்க. அந்த கட்சி மாநாடுங்கிறாங்க, இந்த கட்சி மாநாடுங்கிறாங்க, அது அங்கே மாநாடு போட்டேன், இங்கே மாநாடு போட்டேன், எங்கள் பின்னாடி இத்தனை லட்சம் தொண்டர்கள், எங்கள் பின்னாடி இத்தனை கோடி தொண்டர்கள் அப்படிங்கிறாங்க. இந்த தொண்டர்களெல்லாம் வச்சுட்டு அந்த பேரிடர் வந்த நேரத்தில் நீங்களாம் எங்கப்பா போனீங்கன்னா ஒரு ஆளைங்கான. இப்போ திமுக இவனே, ஏய் உன்னை பற்றியே பேசுவான், நீ தான் இருக்கிற, நீ என்ன பண்ண இளைஞரணி,
இல்லை, அங்கே நமக்கு கிடையாது. இல்லை, நமக்கு கொடுக்கப்படுறது ஒரு சீட்டு. ஏங்க, நமக்கு வர்றது ஒரு சீட்டுங்க, அது கோயம்புத்தூருங்க.
நீ யாரை பற்றி மையத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறியா? உனக்கு வர்ற ஒரு சீட்டு நீ எப்படி கன்ஃபார்ம் பண்ண?
அண்ணாச்சி எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்? அந்த அளவுக்கு நான் கேட்கிறியா?
அப்படி எங்கே இருங்க, சப்போஸ் வந்து ஆளுங்கட்சி கொடுக்கணும்னு வச்சுங்க, காங்கிரஸ்கிட்ட விழுந்து அங்கே ஒரு சீட்டு வாங்கிடுவோம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம், உனக்குத்தான் நீ தான் இந்தியன்னு வச்ச அப்படியே சார். ஆனால் மிகப்பெரிய இந்தியனுங்க
அண்ணாச்சி, என்னுடைய நுட்பமான அரசியலை பார்த்தீங்களா?
ஐயா.
நீங்கள் கொடுத்தா பார்ப்பேன், கொடுக்கலன்னா கூட்டணியோடு சேர்ந்து வந்து நிற்பேன்.
ம்
ஆனால் எப்படி பார்த்தாலும் கோயம்புத்தூர் சனத்தை நான் முடிக்காம போக மாட்டேன்.
ஆ நீ நினச்சிட்டு இருக்கிற கவ கொடுத்து அடிப்ப முடியாது, ஆளையும் பாரு அவனையும் பாரு.
ஆ, பிரபல ஐயோ நீங்கள் வேற பெருந்திரலாம் மாநாடு.
மாநாடு நடத்திட்டே கிடக்குது. ம் ஆ டே
நாங்கள் ஒரே சொல்லிட்டோம்ல, கட்சி கூட்டணியை நான் முடிவு செய்வேன், தொண்டர்கள் நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யவும்.
யாருகிட்ட சொல்லிட்டு இருந்தது?
என் லட்சோப லட்சம்.
ஏடா டேய், கேமராக்கு முன்னாடி நின்னு நீ பேசிட்டு இருந்த, அங்கே கேமராமேன் இருந்தா அப்படி அவர்கிட்ட எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம்?
நாங்கள் ஏற்கனவே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பழகி பழகி அதே அப்படியே ஸ்கிரிப்டடாகவே வந்துடுது.
ஆ ஆ சரி, இப்போ லட்சோப லட்சம் தொண்டர்கள் நீ கூட்டணி பற்றி நீ பார்த்துக்கிறேன்னு கள வேலையில் அவங்கள பார்க்க சொன்ன, கூட்டணி பற்றி என்ன நீ பார்த்துட்டு இருக்கிற?
ஆமா எங்க இருங்க, இரட்டை இலை எனக்கு வந்தே தீரும்.
இரட்டையில உனக்கு வந்துருமா? இது எப்படா
நான் யாருன்னு தெரியல, என்னை உத்து கவனிச்சு பாருங்க, என்னோட பொட்டை பத்தனை கண்டுபிடிச்சிருக்கணுமே நீங்கள்.
மாற்றிட்டியா? ஐயோ என்ன விஷயம்?
இரட்டை இலை எனக்கு வந்தே தீரும்.
இப்போ மையத்துக்கு வாரம் வச்சிட்டியா?
மையம் போயிடுச்சு, அவ்வளவுதான்.
போச்சா? சரி விடு.
அதுக்கெல்லாம் டைம் லிமிட்டு.
ஓபிஎஸ் அப்படியே தர்ம யுத்தம்.
இங்க இருங்க, இரட்டை இலை உறுதியாக சொல்கிறேன், இந்த தேர்தலில் எங்களுக்கு தான் கிடைக்கும்.
ம் எப்படி எப்படி?
எங்களுக்கு தெரியும்.
சரி, அப்புறம் இத்தனை நாள் வாங்க மாட்டேன்?
இத்தனை நாள் 1000 முறை சட்ட போராட்டம் நடத்தியும் சட்ட போராட்டத்தில் எங்களுக்கு பின்னடை வந்தது உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதானே? அப்புறம் எப்படி உனக்கு கிடைக்கி?
ஆனாலும் சொல்கிறோம், இரட்டை இலை எங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஷோ, இவன் என்ன என்ன?
ஏன் அடுத்த பிரதமராவது மோடி தான். இப்போ இப்போ தெரிஞ்சிருக்குமே எப்படி எங்களுக்கு கிடைக்கும்ட்டு தெரிஞ்சிருச்சா?
ஐயோ
நானும் என் சகோதரன் டிவியும் இணைந்து.
சகோதரராடா.
ஆமா
அப்புறம் அவர் வெளியே போய் என்ன மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன அமமுக, அது என்ன அம்மா மக்கள் முன்னேற்றம் அப்படி ஒரு கட்சி எதுக்கிட ஆரம்பிச்சாரு?
ஆமா ஆமா, அவர் ஆரம்பிச்சார்.
ஆ சரி.
என் சகோதரன் நானும் இணைந்து
ஆ என்ன பண்ணுவீங்க?
மோடியை பிரதமராக்குவோம்.
ஓ, 2 கால் மோடிக்கு இருக்குது இல்லையா?
ஆமா.
அதனால் 2 காலையும் பிடிச்சி கதறீங்க. ம்
சசிகலா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை, நான் கருத்து சொல்ல மாட்டேன்.
ஏன் ஆமா ஆ சொன்ன சிக்கிக்குவேன். சரி,
இப்போ நாங்கெல்லாம் பாயிண்ட்ல இருக்கோம், தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கோம்.
என்ன பாயிண்ட்ல இருக்கிறீங்க? டேய், இப்போ நீ வந்து பயங்கரம் பேசுறீல்ல, ரெட்டை இலை நான் வாங்காம விட மாட்டேன், அது எங்களுக்கு தான், நாங்கெல்லாம் பார்த்துருவோம் வந்துருச்சுன்னே சொல்கிறீல்ல.
ஆமா வாங்க, வந்துருச்சு எங்களுக்கு.
இப்போ
எடப்பாடி கொதிப்பில் எடப்பாடி தலைப்பு.
சரி, எத்தனை லட்சம் பேர்? லட்சத்தில் வருமா கோடியில் வருமாடா உங்கள் தொண்டர்கள்?
6 பேர் இருக்கான்.
ஐயோ, மாநாடு ஓட்டையல்றா, அதுக்கு கேட்குறேன்.
பாடாடு இன்னும் போடலையே,
போடலையா? கூட்டம் தான் நடத்துனியா?
கூட்டம் கூட நடத்தலையே, ப்ரெஸ் மீட்டு தான் வச்சான்.
ப்ரெஸ் மீட்டா? சரி, சொன்னேன் ஆள் இல்லாத விட்டியா?
மாநாடு நடத்தணும்னு சொன்னான், நடத்த மாட்டான், சொல்லிக்கிட்டு தான் இருப்பான்.
சரி சரி சரி.
6 பேர் இருக்கோம் நாங்கள்.
6 பேர் இருக்கிறீங்களா? அடே, நீயும் பையன் உன் பொண்டாட்டி?
இல்லையே, தவிர்த்தாங்க.
ஆ இல்லை, நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க.
ஆமாம், தவிர்த்தாங்க. அப்புறம் வந்து 2 எம்எல்ஏ இருக்காங்க, ஒரு எம்பி இருக்காரு.
ஆ அடே எம்பி இருக்காரு, அங்கே போய் எம்பி இருக்கிறார்.
அப்புறம் தர்மத்தின் தலைவன் மாதிரி ஒரு தர்மர் எங்களோட இருக்காரு.
அவர் ராஜ்யசபா எம்பி.
ஆமாம் ஆமாம், 6 பேர் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் மொத்தம் நாங்கள் 6 பேர் இருக்கோம். இரட்டையிலே எங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆ வந்துட்டு வாங்கிடுவீங்க.
ஆமாம்.
எப்படி மோடி காலை பிடிச்சி கவுக்காம விட மாட்டீங்க. சரி விடு. ஆ
அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா
ஆ அதை எந்த நான் போய் பார்க்கணும் கருமத்தை.
நீங்கள் பார்க்க வேணாம், அதை எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ உங்களை தான் பார்க்க, வேறு யாரை பார்க்க?
ஆமாம்,
நான் தாரி யாரை பார்ப்பேன்? நான் தாரி தான் பார்ப்பேன்.
10 சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
எது 10 சீட்டு கேட்குறே நீ திமுக கிட்ட?
10 சீட்டு. ம்
அடே அப்பா.
வேணா போகிற போக்க பார்த்தா அவங்க கொடுக்க தயாராக தான் இருக்காங்க.
ஆ ம் யார் திமுக? இருப்பாங்க இருப்பாங்க.
எங்களை விட்டால் ஒரு வழி இல்லை. இல்லை
என்ன பண்ணி போட்டு நீ? உங்களை விட்டா அவங்களுக்கு வழி இல்லாமல் பாருங்க. நீ யார்? நீ யாரா நீ முதல்ல? ஏடா இப்போ திமுக எதுக்கு தெரியுமா ஆரம்பித்தாங்க?
காங்கிரஸ் எங்களை ஒழிக்கத்தானாச்சு.
காங்கிரஸை ஒழிக்கணும்னு திமுக ஆரம்பித்தாங்க. திமுக ஆரம்பித்து காங்கிரஸை ஒழிச்சிட்டாங்க. இப்போ யாரா அவனை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறான்னு கேட்டால் திமுக தான் காங்கிரஸ் பிடிச்சி தொங்கிட்டு இருக்குது.
இல்லை சென்ட்ரல்ல எங்களை நம்பி தான் திமுக இருக்கு.
இல்லை
அவள் வெளியே சத்தமாக சொல்ல மாட்டான்.
டேய் ஆமாடா உண்மையதான், அதுக்கு தான் உங்களை பிடிச்சி அந்த ஆள் தொங்கிட்டு இருக்கிறான்.
காது
ஆ சொல்லு.
போது 10 சீட்டு கேட்டிருக்கோம்.
ம் இல்லாட்டி எப்படி நீ 2Gலேருந்து வெளியே வருவே? ஆ சர்க்காரிய கமிஷன்லேருந்து வெளியே வருவே?
இல்லை 10 சீட்டு கேட்டிருக்கோம். ஆனால் எங்கள் பப்பு வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து ஜீப்பில் போகும்போது வேடிக்கை கூட ஆள் இல்லைங்கிறது உண்மைதான்.
யாரையுமே காணா, எங்கடா போயிட்டு இருந்தாங்க?
ஆமாம், நாங்கள் சொல்ல முன் தகவல் இல்லாமல் போயிட்டோம்ங்க.
சரி முன் தகவலே வேண்டாம் விட்டுரு. இருந்தவங்களா நின்னா பார்க்கணுமில்ல. அவன் அவன் வேலையை பார்த்துக்கிறான். ம் ஏண்டா அந்த அம்மாவே சொல்லிச்சுல்ல, என்னை மீறி ஏன்டா இங்கே வர்றேன்னு கேட்டுச்சா இல்லையா?
அப்புறம் நாங்கள் எப்படி வரணும்? நாங்கள் கையை கேட்டுச்சு.
அப்புறம் மறுபடியும் நீ ஏறிட்டு போனேன்னா
விஜய் 2024 யாருக்கு ஆதரவு என்பது இன்னும் 2 நாட்களில் தெரிய வரும்.
அப்படி சொல்லியே, அப்படி சொல்லியே 2024 யாருக்குமே ஆதரவு இல்லைன்னு தான் சொல்லிக்கிறேன்.
அந்த சொல்கிறான், கேளுங்க.
அப்படி சொல்லு.
இல்லைங்க கேளுங்க. 2 நாட்களில் அவர் தன் முடிவை மாற்றிக்கொண்டு, ஆமாம் மாற்றிக்கொண்டு ஆளும் கட்சியான எங்களுக்கோ அல்லது எதிர்கட்சியாக தன்னை சொல்லிக்கொள்கிற எங்கள் பங்காளி கட்சி அதிமுகவுக்கோ
ஓ மாற்றிக்கொண்டு மாற்ற வச்சிருவீங்கப்பா. அப்போ அதுக்கு உண்டான உள்ளடி வேலை நடந்துட்டு இருக்குது. ம் ம் ஓ ஓ
இல்லை. இங்கே காங்கிரஸ் அவர்களும் ஏற்கனவே ஃப்ரெண்டு. யார்? பப்பும் அவரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
ஐயா அட உங்கள் கேடியும் விஜயும் நட்பு இல்லையா?
ஆமாம்,
அவர் தனியாக வந்து விஜய் பார்த்துட்டே போனாரப்பா.
Close friends.
ஐயா
அப்படி இருக்கும்போது சீமான் வீழ்வது உறுதி.
ஏன் தள்ளி விட்டுருவியா?
எங்க மேட்ரு அவ்வளோதாங்க.
நடந்துட்டு போய் புடுக்கு தள்ளி விட்டு விழுந்துருக்க நீ.
இங்கே வருங்க. இப்போ முதல்ல வந்து சீமான் அங்கங்கே அங்கங்கே யூடியூப்ல தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாப்லையா?
சரி,
இப்போ பூரா பார்த்தீங்களா?
முக்கியமான செய்தி தொலைக்காட்சியிலே வர்ற அப்படி.
இப்போ பார்த்தீங்களா?
ம்
இப்போ அப்படியே குறைஞ்ச கொஞ்சமாக குறைஞ்சிட்டே இருக்கும்.
இல்லையா, அந்த மாதிரி ஒன்றும் தெரியலையே.
இப்போ தெரியும் வைப்போம் நாங்கள்.
என்ன பண்ணுவேன்?
அது நாங்கள் சொல்கிறோமே, நாங்கள் பூரா அந்த ஒரு பூரா கட்சி பூரா நாங்கள் ரெடியாக இருக்கோம். இங்கே இருக்க மதிமுக நாங்கள் 4 சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிடா. எது
மதிமுக
என்ன பேசிட்டு இருக்கோம்? என்ன அரசியலை பற்றி பேசிட்டு இருக்க மாட்டேன், நீ அதை பற்றி பேசு.
அதுதாங்க. ஐயோ நாங்கள் முக்கியமான பாலிட்டிக் மெம்பருங்க, பொலிட்டீஷியன்.
எது யாரு?
என்னங்க யார் நிற்கிறியே? எங்க நாங்கள் ராஜ்யசபா எம்பிங்க.
என்னடா பிரச்சனை? ஸோ நான் ஒருத்தடா
ஐயோ தம்பி விஜய் கட்சி ஆரம்பிப்பது நல்லதுதான்.
சொல்லிட்டியா?
அவர் சொல்லிட்டு
சொல்லிட்டியா? அப்போ நல்லா வந்துடும்டா. ம் ம்
அவர் போல ஒரு போராட்டக்காரர்
யாரு? விஜய். எங்கே போய் போகிறான்னு நீ பார்த்த?
இல்லை.
அப்புறம் எப்படி சொன்ன?
நாங்கள் சொல்றோம் சோமலட்சம் தொடரோடு அந்த மாதிரி
நல்ல அது மாதிரி அடிச்சு விட்ருக்குறேன். சரி, வர வேண்டாம்.
வர வேண்டும். சீமான் மாதிரி ஆளுகளுக்கு அவர் தான் சரியான ஆள்.
அழுகாச்சு வேறு, ஒரே அழுகாச்சு தான் பையன்.
இப்படி எல்லாம் வந்து கலர் போயிட்டு இருக்கு.
சரிடா.
ஆனா நாங்க என்ன சொல்ற மாடலாச்சு, 40க்கு 40 வெல்வது உறுதி.
ம் மேட்ரு கோர்ஸ்.
40க்கு 40 கைப்பற்றியது உறுதி. வேலை முடிஞ்சு வச்சு ஜெயிச்சுட்டான் அண்ணாச்சி.
ம் ஜெயிச்சிட்டிங்களா? ரைட்டு. இல்லைடா, எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன, இப்போ
2026 திமுக ஆட்சி தான், ஜெயிச்சுட்டான்.
சரிடா இருடா, விஜய் தம்பி வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்ல, கட்சி பேர் அறிவிச்சிட்டார்ல, சரியா?
ம் ஆமா
அறிவிச்சிட்டாரு. 2024 யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு இப்போ சொல்லிக்கிற. அப்படி நீ வேற அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்கிற, அதை விடு.
சொல்லியிருக்கார். ஆமா
இப்போ அவர் ஓட்டு போடுவாரா போட மாட்டாரா?
போடுவார்.
யாருக்கு போடுவார்?
அவர் எங்களுக்கு தான் போடுவார், மாடலுக்கு.
மாடலுக்கா?
இல்லைன்னா எங்களோட கூட்டணி தலைமையில் இருக்குல்ல காங்கிரஸுக்கு.
காங்கிரஸுக்கா?
ஏன்னா அவர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு, மதவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்
ஸோ டேய், அது எங்கே முப்பாட்டம் போட்டது? நீ என்ன சொல்ல வர்ற?
ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம், சாதி மதமற்ற ஒரு அரசியலை முன்னெடுப்போம்.
ஏய் இது
அண்ணாச்சி கோவப்படக்கூடாது.
50-60 வருஷ காலமாக கேட்டு கேட்டு நம்மளுக்கு முடிஞ்சு போச்சுடா. டேய், என்னடா நினைப்புது?
இல்லை அவர் எங்களுக்கு
வர்றவன் பூரா லஞ்ச தொலைப்பு லஞ்ச தொலைப்பு. இப்போ நாங்களாம் என்ன லஞ்சம் வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோமா? ஏடா லூசு பையில, என்னடா பைத்தியக்காரனோட பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
2025 அஜித் கட்சி ஆரம்பிக்கிறார் உறுதி.
ஐயோ, எங்களால் முடியலையேப்பா இந்த நடிகை.
அண்ணாச்சி மூத்த பத்திரிகையாளர் ஐயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டிவியில திறந்து பாருங்க.
ஏன்டா நீ அது சொல்லிட்டு இப்போ சினிமா துறையிலிருந்து வர்றது தப்பு இல்லைடா, நாங்கள் அதையெல்லாம் ஒன்றும் சொல்லல. ஒரு உணர்வில் நீ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற மகிழ்ச்சி. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இப்போ ஒரு ஒரு வசனம் எழுதி கொடுத்தாலே நீ 10 பிழை பண்ணி அதுக்கு 10 டேக் எடுத்து, ஒரு பொம்பளை, நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி என்னன்னு சொன்னார், ஒரு பொம்பளை கட்டி போடுறானால அதில் 1000 தப்பு பண்ணுறவன் நீ இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த
இங்க கேளுங்க அண்ணாச்சி, 2025 அஜித் கட்சி ஆரம்பிக்கிறாரு.
ம் எதுக்குடா ஊழல் லஞ்சம் தொலைக்குதானே?
24 ஆமா 24 விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு.
இந்த வயசானவர் என்ன சொன்னார்? ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னாரு. அப்புறம் மையம் வந்து என்ன சொல்லுச்சு? ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னுச்சு. இப்போ விஜய் வந்து என்ன சொல்கிற அப்படி? ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன். அஜித் வந்து என்ன சொல்ல போகிற அப்படி? ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்.
அப்புறம் சிவகார்த்திகேயன் அவன்
அவனுமா? ஐயாடா, நம்மளால முடியலடா டே.
சூர்யாவின் குடும்பத்திற்கு ஏற்கனவே ஒரு அரசியல் ஆசை இருக்கிறது. பேசிக்கிட்டு இருக்க இதெல்லாம் ஊடகத்துல.
இது வேற போடே டேய்.
சூர்யா தம்பியும் கார்த்தி அவர்களும் இணைந்து அண்ணன் தம்பிகளாக இணைந்து அரசியல் கட்சியை உருவாக்க திட்டம் திட்டுகின்றனர்.
ஏய், அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறாங்க, மறுபடியாண்டா இணையோன்னு என்னடா கொடுமையாக இருக்குது.
ஆமா அண்ணாச்சி, இதெல்லாம் யூடியூப்ல வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றேன்.
என்ன குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பண்ணி விட்ருவானுங்க போல இருக்குது இவனுங்க.
அது மட்டும் இல்ல, நயன்தாரா அடுத்த அம்மையாரை போல தனிப்பெரும் இயக்கமாக களம் காண்பார் என்பது என்னுடைய கருத்து கணிப்பு.
நான் கிளம்புடா. இதெல்லாம் எந்த நாதாரிடியே சொல்கிறது?
அதாச்சும் நீங்க முதல் வலையெல்லாம் பார்க்கறதே இல்லை,
இதெல்லாம் பார்க்கறது இல்லைடா கருமத்து. இதெல்லாம் என்ன வலையொலியாடா? இதெல்லாம் என்ன கருத்து கணிப்பாடா?
அதோட நிக்கல, பதறிட்டு போயிடாதீங்க.
நிற்காதேடா நீ. ஐயோ, இதுக்கே தலையெல்லாம் கிறுகிறுன்னு வருதுடா.
இது கேளுங்க, 2026 பிஜேபி வர்றது உறுதி சென்ட்ரல்ல.
எங்கே வந்துட்டு போயிட்டு
2026 வந்து 40க்கு 40 வந்து சாரி 24 40க்கு 40 திமுக ஜெயிப்பதும் உறுதி. அதே போல 2026 அதிமுக என்கிற கட்சி அழிந்து ஒளிந்து போய் பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்து திமுக அங்கே ஆட்சி ஏறும் என்பதும் உறுதி.
இந்த ரெண்டு சொன்னால் அதை கொண்டு நான் ஒத்துக்க வேண்டாம். இந்த மூணாவது ஒன்று சொன்ன பார்த்தியா, இதுதான்டா நான் தாங்க முடியுது. இதெல்லாம் எவன்டா சொல்லிக் கொடுக்குறேன் உனக்கு?
கேளுங்க அண்ணாச்சி, அண்ணாச்சி இதெல்லாம் நான் சொல்லல, வலைதளத்தை திறந்தாலே இந்த செய்தி தான்.
சொல்லுடா கருமத்தை சொல்லு. நீ சொல்லவா உனக்கு?
நானும் இதை கடந்து போயிடலாம்னு நினைச்சேன்.
ஐயோ, 40க்கு 40, 40க்கு 40, எல்லாத்துக்கும் நாங்கள் தான்.
கேளுங்க.
ஆ சொல்லு.
அது மட்டும் அல்லாது அதோட முடியல.
இது வேறயா? ஆரம்பி.
காங்கிரஸ் புட் பாரத், அதுக்கு திட்டம் கேள்விப்பட்டீங்களா?
அது என்னடா அது?
காங்கிரஸே இல்லாத இந்தியா.
ஆஹா, சரி சரி, நல்ல விஷயம்டா, நல்ல விஷயம்.
அதுக்கா
தமிழ்நாட்டில் இப்போ அழிச்சிருக்கிறான், இந்தியா முழு அழிச்சிடும் அழிச்சிடும் அழிச்சிடும். அது ஆகாதடா விஷ செடி. ம் ம் யார் சொல்லிக்கிறா?
அப்படின்னு வந்து பிஜேபி.
பாரா, பால்டாயில் ஊற்றி கொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு பால்டாயிலுக்கே பால்டாயில் சொல்லிட்டு பாரு.
ஆ ஆ
ஏன்டா ரெண்டையுமே அடித்து தூர தூக்கி வீசணும்னு தான் நாங்கள் உட்காந்துட்டுக்கிறோம்.
2024க்கு பிறகு இனி ஒரு தேர்தல் நடக்காது.
ஆமாம், நடக்காது. 2024 டாடி வந்துட்டாருன்னா முடிஞ்சது, அதிபர் ஆயிடுவார் அவர்.
நாங்கள் வந்துட்டோம்னா.
அப்புறம் அவர் சொல்கிறத சாப்பிட்டா தேர்தலுக்கு ஏய் எப்படி தான் எனக்குன்னு ஓட்டு போட போகிறேன், நான் இருந்துட்டு போகிறேன் போனவன்.
ஆனால் அதுலேயும் வந்து இவ்வளவு பிஸியாக நாங்கள் வந்து ரொம்ப சீரியஸாக இப்போ பேசுகிறோம்னா சீரியஸ் மேட்ரு.
பார்த்தியா, எதை சீரியஸ்னு வச்சுட்டு இருக்கிறேன் பாரு.
சீரியஸாக பேசும்போது உங்கள் அண்ணன் சீமான் வந்து சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்காரு.
நாங்கள் சிரிப்பு காட்டிட்டு இருக்கிறேன்.
ஏடா 24 மோடி வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்தியாங்கிற நாடு எங்கடா இருக்கேன், அப்புறம் எப்படி எலெக்ஷன் பண்ணீங்க? நாடு தான் அவங்க.
உண்மைதானே? இப்போ டாடி எந்த ஊருக்கு போனாலும்
அண்ணாச்சி நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்கோம், 1000 விமானங்களை வாங்குவோம்.
பாரா. இப்போ எந்த விமானத்தை அதைத்தானே கேட்க வந்தேன், எந்த விமானத்தில் அவர் ஏறி போயிட்டு இருக்கிறாரு? அதானின்னு ஓட்டு இருக்குது விமானத்தில், அதானி விமானத்தில் கொடுத்துட்டீங்க எதுக்கு?
ஆமாம், கொடுத்துட்டான். எதுக்கு நமக்கு
ஆனால் பரந்தூரில் விமான நிலையம் கட்டியாவீங்க, கட்டியாவீங்க.
5000 ஏக்கரு இப்போ 1000 விமானம் புதுசாக பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணியிருக்கோமே.
என் ரூட்டுக்குள்ளே வந்து என்னோட சமையலறையை உடச்சிட்டு இவன் நீச்சல் குளம் கட்டுவானாமா? எப்படி
அதுக்கு நம்ம சின்னவர் கட்டியிருக்காரு ரெண்டாவது மாடியில்.
அது கட்டிக்கிறார். ம் ம் ம்.
நீச்சலே அடிக்க தெரியாம நீச்சல் குளம்
வேற பார்க்குறவங்களுக்கு புரியாத மாதிரியே இருக்கலாம். இதெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் கண் கூட பார்த்து தொலைச்சிட்டு இருக்கிற கருமத்தை.
நான் வரட்டுமா? நான் வந்து கட்சியை விட்டு விலகுறேன் என்னாச்சு?
நீ கிளம்பு, நீ விலகிடுறா, நல்லதுடா.
எதை விட்டு?
எந்த கட்சி விட்டு?
மாடலை விட்டு.
ஏன் அதே ஏன்?
உழைக்க புறப்பட்ட எங்கள் தளபதியோடு நான் இணைவேன்.
சேர்றா. அப்போ முதல்ல பிடிச்சி போகிறது உன்னையே தானே இருக்கு.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.